ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பொடி வெங்காயத்தை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிட போகிறோம். அதோட இன்றைக்கி தடுமத்துக்கு ஒரு கஷாயம் வைக்கணும். அதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். கருஞ்சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, பட்டையை பொடி பண்ணி வச்சுருக்கேன். சீரக பொடி, ஏலக்காய் பொடி, ஓமம் பொடி பண்ணி வச்சுருக்கு, மிளகு பொடி, கல்லுப்பு, பொடி வெங்காயமும் 2 பூடும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில், இந்த பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 லிட்டர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதித்ததும் நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்க பொருட்களை எல்லாத்தையும் இந்த தண்ணியில் கொதிக்க போடணும். கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு வெந்நி ஓரளவு நல்லா சூடாயிட்டு இன்னும் வெந்நி நல்லா கொதிக்கணும். கொதித்ததும் இதையெல்லாம் நம்ம போட்டுருவோம். அதே போல் இரத்த சோகை உள்ளவங்களும் இதய நோய் உள்ளவங்க, அதிக ப்ரெஷர் உள்ளவங்களும் டெய்லி ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயம் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த நோய் எல்லாமே நல்லா குணமாயிரும். இப்போ இந்த ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் கல்லுப்பு, மஞ்சப்பொடி கால் ஸ்பூன், மிளகு பொடி கால் ஸ்பூன் போடுவேன். கருஞ்சீரகம் கால் ஸ்பூன், ஓமம் பொடி பண்ணி வச்சுருக்க ஓமமும் கால் ஸ்பூன் அளவு, சீரக பொடி கால் ஸ்பூன், அடுத்தால கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக பட்டை, ஒரு 2 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்தா எவ்வளவோ அந்த அளவு, 2 ஏலக்காய் பொடி அளவு பூடும் உள்ளியும் இதில் போட்டணும். எல்லா பொருட்களும் போட்டு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இது 1 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றுனேன். 400 மில்லி அளவு தண்ணி வந்ததும் நம்ம இதை இறக்கி வச்சிடணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிக்கிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றணும். அதே போல் பொடி உள்ளியை நல்லா அரைச்சி நம்ம தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது பொடுகு பிரச்சனைகள் நல்லா குறையும், முடியும் நல்லா வளரும். இப்போ பாருங்கள், கஷாயம் வந்து நல்லா பாதி அளவு வற்றிட்டு 500 மில்லி அளவு வற்றிட்டு இன்னும் ஒரு 100 மில்லி அளவு வற்றிட்டுனா நம்ம இறக்கி வச்சிடலாம். அதே போல் சின்ன வெங்காயத்தை நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல வந்து இரும்பு சத்தும் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். பாருங்கள், கஷாயம் ரெடி ஆகிட்டு இப்போ இந்த கஷாயத்தை இறக்கிடுவோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கஷாயம் ரெடி ஆகிட்டு இந்த அளவு கஷாயத்தை வந்து 4 பேர் சாப்பிடலாம். இது தடுமம் பிடிச்சிருக்கும்போது 3 நாளைக்கு ஒவ்வொரு நேரம் இதே போல் 3 நாளைக்கு சாப்பிட்டுட்டு வரும்போது தடுமம் நல்லா குணமாயிரும். இதில் கசப்புத்தன்மை இருக்காது. சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் சின்ன பிள்ளைங்களும் குடிச்சிக்கிடும். அதனால் இந்த கஷாயத்தை நீங்கள் எல்லோரும் உங்கள் வீடுகளில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது. அதே போல் இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு நன்மை தரும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.